ஓம் தன்மகேசாய் வித்மகே வாக்ய சுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரஜோதயாத். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை. இன்று சுபமுகூர்த்த நாள், கார்த்திகை ஐந்தாவது கடைசி சோமவார விரத நாள், தேய்பிறை ஏகாதசி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை திருகோணமலை ஸ்ரீ மாதுமை அம்பாள் சமேத திருக்கோணநாதர் திருக்கோணேஸ்வரம் சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ள நாள். இன்று மதியம் ரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று மதியம் ரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ளது. இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷராசி என்பர்களே, பணம் பொருள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ப்ரெஷர் இருக்கும், இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. குறிப்பாக sales, marketing, business development, digital marketing சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், மீடியா அட்வர்டைஸ்மெண்ட், கன்சல்டிங் சம்பந்தமான ஃபார்ம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களால் சில நன்மைகள் உண்டு. வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். வீட்டிலே ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். மாலை நேரத்தின் பின்னர் சிலருக்கு சில உடல் உபாதைகள் வந்து போகும். குறிப்பாக சாப்பாடு சம்பந்தமான, ஃபுட் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருங்க. கலை இலக்கியத்திலே நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு திறமை வெளிப்படும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்கள் கஷ்டத்தை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பார்த்த சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக வியாபாரத்திலே இருந்த மந்த நிலைமை சிலருக்கு மாறும். புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணுவீங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க, இல்லை ப்ராடக்ட்ஸை வந்து டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போவீங்க. இந்த மாதிரி விஷ மாதிரி விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்களுக்கு தன்னம்பிக்கை வளரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கும். கடல் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், சர்ஜிக்கல் ஐட்டம் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுவார்கள், ஃபேன்சி ஸ்டோர், இமிடேஷன் ஜுவல்லரி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனை நினைத்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. சில பேருக்கு ஸ்லீப்பிங் சம்பந்தமான, நித்திரை தூக்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். வேலையில் வந்து கான்சன்ட்ரேஷனோட இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. ஹெல்த் கேர் செக்டாரில் வேலை செய்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, ரேடியோகிராஃபராக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்கள், ஹோம் கேர் சர்வீஸில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கடகராசி என்பர்களே, மன நிம்மதியை தரக்கூடிய நாள். மனசுல இருந்த பிரச்சனைகள் குறையும். நல்ல ஒரு வைபோட இருப்பீங்க. வாழ்க்கை துணையினுடன் இருந்த சில மோதல்கள், பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புள்ள நாள். காதல் இனிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒரு நல்ல ஒரு நியூஸ் அல்லது ப்ரோக்ரஸ் தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலையில் மட்டும் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. யாரையும் நம்பி அந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. சிலருக்கு எதிர்பாராத டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் வந்து சேரும். அரசு அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு அது சம்மந்தமான எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் இல்லை அது சம்மந்தமான ட்ரைனிங், கோச்சிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சிம்மராசி என்பர்களே, உறவுகள் பலப்படும் நாள். உறவுகள், குடும்ப உறவுகள் இருந்த பிரச்சனைகள் குறையும். அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அதே மாதிரி காதல் சம்பந்தமான விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்கள், அது ஹவுசிங் லோனாக இருக்கலாம், ஹோம் லோனாக இருக்கலாம், எஜுகேஷன் லோனோ, பிஸ்னஸ் லோனோ, ஈவன் பிஎல் பர்சனல் லோனாக கூட இருக்கலாம். இது சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலமான நாள். ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். நம்மளோட ஸ்கில்ஸை அப்டேட் பண்ணணும், இல்லை சர்வை பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது கோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பவர்கள் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் ஸ்டெப் எடுத்து வச்சுக்கலாம். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நாகபூஷணி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கன்னிராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். எல்லாம் வெளுத்ததெல்லாம் பால் நினைச்சிடாதீங்க. சில பேர் நல்லா பேசுவாங்க, ஆஹா சூப்பராக நம்மளோட பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க, சிரித்து சிரித்து பேசுகிறாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா தான் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஜட்ஜ் பண்ணி நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி இடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. மாணவர்கள் படிப்பில் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், ஃபேஷன் புட்டிக் வைத்திருப்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. வேலையில் மட்டும் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. வீட்டில் சில மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணணும், எக்ஸ்ட்ரா ரூம் போடணும், இல்லை ஒரு இன்னொரு ஃப்ளோர் கட்டணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. துலாம் ராசி அன்பர்களே, அனுகூலமான நாள், நல்ல செய்தி உண்டு. ரொம்ப நாளாக பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அது எந்த பிரச்சனையாக கூட இருக்கலாம், ஆஃபீஸ்லையா இருக்கலாம், வீட்லேயா இருக்கலாம், பிஸ்னஸ்லையா இருக்கலாம், ஈவன் பொது வாழ்க்கை பப்ளிக் சர்வீஸில் இல்லை பப்ளிக் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு கூட. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு தெம்பு, தைரியத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் குறிப்பாக ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமாக இருக்கும். ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், டேட்டா என்ட்ரி சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்க, லீகல் டிரான்ஸ்கிரிப்ஷன் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. செந்தூரம் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
விருச்சிக ராசி அன்பர்களே, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். எல்லா விஷயத்துக்கும் கோவப்படுறதுல அர்த்தம் கிடையாது. உங்களோட ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும். வீண் டென்ஷன் ஆகாதீங்க. சில விஷயங்களில் கொஞ்சம் பொறுமை, நிதானம், அமைதி தேவை. பெண்களை பொறுத்தவரையில் நல்ல சிந்தனை வளரும். ஆண்களை பொறுத்தவரையில் தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். வெளியூரில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், வேறு ஸ்டேட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கலாம். பூ, பழம், காய்கறி வியாபாரம், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, நலமான நாள். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், நர்வ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், மைக்ரைன் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் தரக்கூடிய நாளாக இருக்கும். டிரைவராக இருப்பவர்கள், சொந்தமாக ஒரு வெஹிக்கிள் வாங்கி ஓடணும் அப்படின்னு முயற்சி இருப்பவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். டெய்லரிங் செய்பவர்கள், அதே மாதிரி ப்ராக்யூமெண்ட் லாஜிஸ்டிக் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே கவனம் தேவை. ஆண்களை பொறுத்தவரையிலே ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகள் சில பிரச்சனைகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார். சில முன்னேற்றங்களை தருவார். தொழில் வியாபாரத்தில் காரிய வெற்றி உண்டு. யாரை நம்பி அது ஒரு பணத்தை கொடுத்துருப்பீங்க, திரும்பி வருமா வராதா, ஒரு நியூஸே இல்லை, அப்டேட்டே இல்லைன்னு நினச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு அப்டேட் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புள்ள நாள். அதோட உங்களோட தசாபுத்தியும் அந்தரவும் நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா ஆட்டோமொபைல் சம்மந்தமான business, tiles showroom, marble showroom வைத்திருப்பவர்கள், டயர் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் பேங்க், ஃபைனான்ஸ், இன்சூரன்ஸ் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதல் சிலருக்கு கசக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. Trust is very important. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரித்திங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
கும்பராசி அன்பர்களே, புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிய போகுது. வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். லாயராக இருப்பவர்கள், லீகல் கன்சல்டிங் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. ஃப்ரான்ச்சைசி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, food catering service, hotel, restaurant, bar நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலையில் வந்து மாலை நேரத்தில் சில பிரச்சனைகள் வரும், ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுங்க. அதே மாதிரி வீட்டில் எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க, அவங்கள்ட்ட அந்த ப்ரெஷரை கொட்டாதீங்க. விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பழனி ஆண்டவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீனராசி அன்பர்களே, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமத்தினால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தையில் கவனம் தேவை. வீடு அலைச்சல், டென்ஷன் இருக்கும். பண கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. சொத்து சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். டிராவல்ஸ், டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சமூகத்திலே நல்ல பேருள்ளவருடைய நட்பால் சில நல்ல விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான சில விஷயங்களும் நடக்கும். மறுமணம், செகண்ட் மேரேஜோ தேர்ட் மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்களை பொறுத்தவரையிலே ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு, நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. நன்றி, வணக்கம்.